மூணு முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நிதியமைச்சர், அதிமுகவினுடைய பொருளாளர், அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர், இப்படி பல்வேறு பதவிகளை வகித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ராமநாதபுரத்துல வீழ்த்தினது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராமநாதபுரத்துக்கு மோடி வரப்போறாரு அப்படி இப்படின்லாம் ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. மோடி வந்தாலும் சரி, அவருடைய டாடியே வந்தாலும் இங்க ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் ராமநாதபுரம் மாவட்ட திமுக கழகம் இருந்தது. அதற்கு உதாரணமா நீங்க பார்க்கணும் அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்ட கழக பொறுப்பாளராக, திமுகவினுடைய மாவட்ட கழக பொறுப்பாளராக காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் வந்ததுக்கு பிறகு சந்தித்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எம்பி எலெக்ஷன்ல நவாஸ்கனி அவர்கள் நிறுத்தப்பட்டு அமோக வெற்றி பெறார். அதற்கு பிறகு நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் திமுக எண்பது சதவீத வெற்றியை ராமநாதபுரத்துல பதிவு பண்ணுது. அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றுது, நூறு சதவீத வெற்றி. அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் தான் நின்ற தொகுதியில ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று ஒரு சரித்திர சாதனையை பதிவு பண்றாங்க. அதற்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையும் நூறு சதவிகித வெற்றி. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் கைப்பற்றப்பட முடியாத பரமக்குடி நகராட்சியை கைப்பற்றும், இந்த மாதிரி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கைப்பற்ற முடியாத மண்டபம் பேரூரை கைப்பற்றோம். இப்படி பல்வேறு சரித்திர வெற்றிகளை குமிச்சிருந்தது ராமநாதபுர மாவட்ட திமுக கழகம். வெற்றிகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் பிரச்சனை இல்லை. இப்ப மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போய் அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணி கொடுத்ததுல ஆனால் மாவட்ட கழக செயலாளருடைய பங்கு மிகப்பெரியது. பிரச்சனை பெரிதாக இருந்தா மீனவர் நலத்துறை அமைச்சரை சந்திச்சு அதன் மூலமாக செய்து கொடுக்கிறது. அதை விட பெரிய பிரச்சனையாக இருந்தால் நேரடியாக மீனவர் பிரதிநிதிகளை கூட்டிட்டு போய் முதலமைச்சரை சந்திக்க வச்சு தீர்வு வாங்கி கொடுத்த பெருமை ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் காதர்பாஷா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு உண்டு. அதனாலதான் எப்பவுமே இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் நம்ம திமுகவுக்கு மிகப்பெரிய ஆதரவா இருக்காங்க. அதே மாதிரி மழை வெள்ளம் பாதிப்பு ஏதாவது ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, அதாவது வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளுக்கே வராத ஒன்றிய அமைச்சர்கள்லாம் இருக்கிற இந்த காலகட்டத்துல சின்ன மழை இந்த ராமநாதபுரம் டவுன்ல ஏதாவது ஒரு தேக்கம் ஏற்பட்டாலோ இல்ல வந்து பிற பகுதிகளில் ஏற்பட்டாலோ நேரடியாக களத்துக்கு வந்து நகராட்சி சேர்மன்களை கூட்டிட்டு வர்றது, அதே மாதிரி கமிஷனர்களை கூட்டிட்டு வந்து அங்கேயே அதற்கு என்ன தீர்வு எடுக்க முடியும், அதை உடனே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாங்கு இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்க. அது மாதிரி விவசாயிகளுக்கு ஒன்றிய அரசால வழங்கப்படாத அந்த இன்சூரன்ஸ் கிடைக்கலையா, உடனடியாக அதை சட்டமன்றத்துல பேசி அதற்கு தீர்வு வாங்கி கொடுப்பது. இந்த மாதிரியான செயல்கள்னால பொதுமக்கள் மத்தியில திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு ஏற்பட்டுச்சு. அதற்கப்புறம் நீங்க வந்து கட்சியோடைய கட்டமைப்பை எப்படி வலுப்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்க ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். அதாவது தலைவர் தளபதி அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பொறுப்பாளரை போட்டிருந்தாங்க. அந்த பொறுப்பாளர்களோட இணைந்து அனைத்து பகுதிகளும் தானே முன்னின்று, அதாவது உறுப்பினர் சேர்க்கை நடத்துறது, அதே மாதிரி பூத் கமிட்டி அமைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தெளிவாக மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் தானே முன்னின்று இந்த வேலையை செஞ்சாங்க. அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இங்க தளபதி அவர்களே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வரவழைச்சு, அதாவது மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களும் ராமநாதபுரத்துக்கு அழைச்சாங்க. இதனால என்ன ஏற்படுது அப்படின்னா தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழுச்சி. ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள தலைவர் தளபதி அவர்கள் என்ட்ராகும் போது பார்த்திபனூர்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் கொடிகள் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலாக கழகத்தினுடைய இருவர்ண கொடிகள் கட்டப்பட்டிருக்கு. இதை பார்க்கும்போது பொதுமக்கள் மத்தியில என்ன ஒரு நினைப்பு ஏற்படும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் திமுக எழுச்சியோட இருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணம் ஏற்படும். அதே மாதிரி வந்து தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை வந்து இந்த விஷயம் ஏற்படுத்தி இருந்துச்சு. தளபதி வர்ற வழியில ஒரு நான்கு இடங்களுக்கு மேலாக நூறு அடி கொடிக்கம்பம் நடப்பட்டது. வர்ற வழி எல்லாமே தொண்டர்கள் உற்சாகத்தோட வரவேற்பு கொடுத்தாங்க. ரெண்டு நாள் இங்க தங்கியிருந்தாங்க தளபதி அவர்கள். அதுல முதல் நாள் தென்மண்டல பாக முகவர்கள் மாநாட நடத்தினோம். அந்த தென்மண்டல பாக முகவர்கள் மாநாட்டுல தலைவர் தளபதி அவர்கள் ஆற்றிய உரை மிகப்பெரிய ஒரு எழுச்சிய புத்துணர்ச்சிய திமுக தொண்டர்கள்ட்ட கொடுத்துச்சு. இங்க அமைச்சர் அவர்களும் மாவட்ட செயலாளர் அவர்களும் இணைந்து மிகப்பெரிய அளவுல வெற்றியை கூச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தலைவர் சொன்ன செய்தி இங்க இருக்க தொண்டர்களை மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்துச்சு. அதற்கு பிறகு பார்த்தோம்னா அடுத்த நாள் மீனவர் மாநாட, மீனவர் நல மாநாடை வந்து மண்டபம் கேம்ப்ல நடத்தணும். அங்க நடத்தும் போது அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் மக்கள் லட்சக்கணக்காக வந்து கலந்துக்கிட்டாங்க. இதனால என்ன ஏற்படுது அப்படின்னா இதை பாக்குறாங்க மக்கள். இரண்டு நாள் முதல்வர் ராமநாதபுரம் மாவட்டத்திலே தங்கியிருக்காரு, மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்படுது, மிகப்பெரிய அளவுல மீனவர் மாநாட்டையும் தென்மண்டல பாகமுணவர் மாநாட்டையும் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்டையும் ஒரு எழுச்சி ஏற்படுது. திமுக தொண்டர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுது. அதற்கு பிறகு சின்னவர், எங்களுடைய எதிர்காலம் சின்னவர் இங்க ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வர்றாரு. பொற்கிளி வழங்குறதுக்காக வர்ற நிகழ்ச்சியை நீங்க பாத்தீங்கன்னா திருவடானையில ஆரம்பிச்சு அங்க ஆரம்பிச்சு சாயல்குடி எல்லை வரைக்கும் என்ன செய்யுதுன்னா இரு கழகத்தினுடைய இருவர்ண கொடிகள் கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கிலோமீட்டருக்கு வந்து கழகத்தினுடைய இருவர்ண கொடிகள் வந்து அமைக்கப்பட்டிருந்துச்சு. இதை பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்டையும் திமுக தொண்டர்கள்ட்டையும் உற்சாகம் ஏற்படுது. அந்த பொற்கிளி வழங்குற நிகழ்வுல கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் செய்த தியாகங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் பேசியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. கழகம் வந்து மூத்த முன்னோடிகளை எப்பவுமே கைவிடாது அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்கும் ஏற்பட்டது. அன்றைய தினமே மாலை ராமநாதபுரம் அரண்மனை முன்பு உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் அப்படிங்கிற ஒரு பொதுக்கூட்டத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு பொதுக்கூட்டம் மாதிரியே இல்லை, மிகப்பெரிய ஒரு மாநாடு போல அமைஞ்சிருது. எங்கு பார்த்தாலும் மனித கூட்டமாக இருந்தது, தொண்டர்களுடைய உற்சாக வரவேற்பு மட்டுமே இருந்தது. இதை பார்த்ததோட மற்ற கட்சிகள் எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, ராமநாதபுரத்துல திமுக மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கு, இதை இனிமே அழிக்க முடியாது, இனிமே இவர்களை வெற்றி கொள்ள முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை மற்றவர்கள் மத்தியில அந்த நிகழ்வு ஏற்படுத்தி இருந்துச்சு. இப்படியெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்துல திமுகவை மிக வலுவாக மாவட்ட கழக செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் கட்டமைத்திருந்தார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். இதை வைத்துதான் நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். இந்த எழுச்சியோட அண்ணன் நவாஸ்கனி அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துல வேட்பாளர் அறிவிக்கப்படுறாங்க. அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே இரவு பகல் பார்க்காம உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் பிரச்சாரம் முடிஞ்சிட்டு இரவு பனிரெண்டு மணிக்கோ இல்லை ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ அவரை சந்திச்சுட்டு நம்ம போனதுக்கு அப்புறமும் நிர்வாகிகள்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. திரும்ப காலையில நம்ம ஒரு ஏழு மணிக்கு வந்தோம்னா அப்பவுமே நிர்வாகிகளோட பேசிட்டு இருப்பாங்க. இடைப்பட்ட நேரத்துல எனக்கு தெரிந்து நான்கு மணி நேரம் மூன்று மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு தூக்கம் அப்படின்னு செலவிட்டு இந்த தேர்தலுக்காகவே தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி செயல்பட்டவர் தான் அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள். அதே மாதிரி நம்ம அணிகளுடைய நிர்வாகிகள், சில கட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க, சார்பு அணிகளை வச்சிருப்பாங்க, ஆனா எதற்கு பயன்படுத்த மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. தமிழ் அணியில மட்டும் கிட்டத்தட்ட ஐந்து முறை மீட்டிங் போட்டு இப்படித்தான் நம்ம செயல்படணும் அப்படின்னு அறிவுரை வழங்கிட்டே இருந்தாங்க. வழக்கறிஞர்கள் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, இப்படி இலக்கிய அணி முதற்கொண்டு எல்லாத்தையுமே இந்த எலெக்ஷன்ல பயன்படுத்திய பெருமை அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு உண்டு. அதே போல அண்ணன் நவாஸ்கனி அவர்களை பிரச்சாரத்துக்கு காலையிலிருந்து போகும்போது மதிய இடைவெளியில நீங்க ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுங்கண்ணே, அதுக்கப்புறம் திரும்ப பிரச்சாரத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்ற அந்த நேரத்துல கூட அவர் திருவடானையில அந்த ஓய்வெடுக்க சொன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஆர் எஸ் மங்கலம் ஒன்றியம், ராமநாதபுரம் ஒன்றியத்துக்கெல்லாம் திரும்ப வந்து அந்த கேப்ல அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய நிர்வாகிகளை சந்திச்சு பேசி அவர்களுக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய ஒரு நபரா மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் செயல்பட்டாங்க. அதே மாதிரி கடைசி தருணத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஜாதிய ரீதியா ஒரு போலரைசேஷன் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி, எனக்கு தெரிந்து அண்ணன் அவர்கள் ஆஹ் சில விஷயங்களை பேசினது இல்லை, ஆனா ரொம்ப வெளிப்படையாக அந்த இடத்துல, அதாவது சாதியை வைத்து இங்க யாருக்கும் வந்து பதவி கிடைக்கல, கட்சி தான் எல்லாத்துக்கும் பதவி கொடுத்துச்சு, அதனால நீங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவுல நவாஸ்கனி அண்ணன் அவர்களுக்கு உழைக்க வேண்டும், இங்க சாதியோ மதத்தையோ முன்னிறுத்த கூடாது, அப்படி ஒரு பகுதியில ஏதாவது ஓட்டு குறைஞ்சிச்சு இதாச்சுன்னா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை தலைமை எடுக்கும், தளபதி அவர்கள் வந்து எடுப்பாங்க அப்படின்னு அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சு அதோட வேலையை வந்து ரொம்ப நேர்த்தியா வந்து கொண்டு போனாங்க. இது வந்து தொண்டர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்துச்சு. அதற்கு பிறகு தேர்தல் நாள் அன்னைக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா, தேர்தல் நாள் அன்னைக்குன்னா ஒரு சின்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும், ஒரு பூத்துல ஒரு சின்ன பிரச்சனைனா அண்ணனுக்கு போன் அடிச்சா உடனடியா ரெஸ்பான்ஸ் பண்ணி அந்த பகுதியில எதை சரி பண்ணணுமோ அதெல்லாம் சரி பண்ணாங்க. தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு பகுதி வாரியாக எல்லாத்தையும் சர்வே எடுக்க சொல்லி அதன்படி எல்லாத்தையும் ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வெற்றி பெற்றுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு ஏற்பட்டதுக்கு பிறகு கவுண்டிங்கை ரொம்ப நேர்த்தியா நடத்தணும், அதுல எந்த பிசுறும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூத் ஏஜெண்டை ஃபுல்லா கிட்டத்தட்ட நான்கு முறை ஐந்து முறை மீட்டிங் நடத்தி அவர்களுக்கு வழிகாட்டுதல் கொடுத்து, நம்ம தலைமை கழகத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை வைத்து, நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை வைத்து மிக பெரிய அளவுல அவர்களுக்கு உற்சாகம் வழங்கப்பட்டது. கவுண்டிங்லையும் அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்த இந்த வெற்றி சாத்தியமானது. இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை ராமநாதபுரத்துல ஏற்படுத்திய பெருமை அண்ணன் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு உண்டு என்பதை நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முருகேசன் அவர்களும் மற்றும் கழகத்தினுடைய ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் அனைவரும், கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் உழைத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம ஈட்டியிருக்கோம். இந்த தேர்தல் மட்டுமல்ல, வரக்கூடிய எந்த தேர்தலா இருந்தாலும் ராமநாதபுரம் மாவட்டத்துல திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையை தொண்டர்களுக்கு இந்த வெற்றி ஏற்படுத்தி இருக்கு.